ஹோட்டலில் வைக்கக்கூடிய கெட்டியான தயிர் வேணுமா? உர தயிர் இல்லாமலே நான் சொல்கிற டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணி இந்த மாதிரி சுண்ட காய்ச்சி பாலை பக்குவமாக வந்து ஊற்றி வைக்கிறதுக்குரிய ரெண்டே ரெண்டு ஒரு சீக்கிரட்டான பொருளை போட்டு காய்ச்சி ஊற்றி வச்சிங்கன்னா போதுங்க. உர தயிர் இல்லாமலே நீங்கள் செய்யக்கூடிய தயிர் வந்து அப்படி ஹல்வா போல் அப்படி மூடி வச்சு நீங்கள் எடுத்தீங்கன்னா பாருங்கள், சூப்பராக உறைஞ்சிருக்கும். இது பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஹோட்டல்லாம் ரெஸ்டாரண்ட்லாம் வைப்பாங்க பார்த்தீங்களா தயிர், அந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் நல்ல பர்ஃபெக்டான ஒரு புளிப்போட சூப்பராக இருக்குங்க. ஸோ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த கெட்டியான தயிர் செய்கிறதுக்கு முதல்ல ஒரு மூணு லிட்டர் பால் எடுத்துக்கோங்க. எனக்கு கால் லிட்டர் பால் பாக்கெட்டாக தான் எனக்கு கிடைச்சிது. ஸோ மூணு லிட்டர் பாலை வந்து நான் ஃபுல்லாக எடுத்துக்கிட்டேன். இதை எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பேக்கெட்டில் வந்துட்டு இது எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி ஒரு பெரிய பாத்திரத்தில் நம்ம வந்து உடச்சி ஊற்றிக்கலாம். ஸோ இந்த மூணு லிட்டர் பாலையுமே நம்ம வந்து ஒரு பிரியாணிக்கும் தயிர் பச்சடிக்கும் ரெண்டுத்துக்கும் சேர்த்து ஒரு கெட்டியான தயிர் பக்குவத்தில் நம்ம உர ஊற்றாமலே வந்து தயிர் ரெடி பண்ண போகிறோம். ஸோ இந்த பால் பாக்கெட்டை எல்லாத்தையும் உடச்சி ஊற்றிக்கலாம். இந்த வெயில் காலத்தில் நார்மலாகவே வந்து தயிர் வந்து ரொம்பவே புளிச்சிரும். ஆனால் நம்ம ஹோட்டலில் வைக்கக்கூடிய தயிர் பார்த்திங்கன்னா கரெக்டான புளிப்போட ரொம்பவே பர்ஃபெக்டாக அப்படி ஹல்வா போல் எடுத்து வைப்பாங்க. ஸோ என்னடா இதில் வந்து சீக்கிரட்டாக வச்சுருக்காங்கன்னு பார்த்தா ஆச்சரியமாக இருக்கும். ஸோ அவங்க செய்யக்கூடிய ஒரு சூப்பரான மெத்தட் தான் நான் இன்னைக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். இப்போ நம்ம பால் பாக்கெட்டை எல்லாமே உடச்சி ஊற்றியாச்சு. இதில் வந்து நீங்கள் நார்மலாக உரத்தயிர் ஊற்றுனீங்கன்னாலும் நீங்கள் உரத்தயிர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து நாட்டு தயிராக ஊற்றிக்கங்க. அப்போ தான் வந்து கெட்டியாக இருக்கும். ஸோ நான் உரத்தயிர் இல்லாத டிப்ஸை தான் நான் இதில் சொல்ல போகிறேன். இப்போ நம்ம பாத்திரம் வந்து நல்லா சுத்தமானதாக வச்சுட்டு இப்போ உடச்சி ஊற்றின பால் எல்லாத்தையும் அடுப்பில் காய்ச்சிடலாம். நீங்கள் அடுப்பில் காய்ச்சக்கூடிய மெத்தடும் பார்த்தீங்கன்னா நம்ம சீக்கிரத்தில் நம்ம செய்யக்கூடிய தயிர் பார்த்தீங்கன்னா சீக்கிரத்தில் புளிக்கவும் புளிக்காது. அதே டைம் வந்துட்டு சீக்கிரத்தில் கெட்டும் போகாது பால். அந்த அளவுக்கு நம்ம வந்து சுண்டை காய்ச்சணும். இதில் கொஞ்சம் கூட தண்ணியே இல்லாமல் நல்லா இந்த மாதிரி கிண்டி கிண்டி காய்ச்சணுங்க. நல்லா வந்து பொங்கி வந்ததுக்கப்புறம் நீங்கள் நார்மலாக வந்து ஃபுல்லாக பால் பொங்கணுன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணி அப்படியே உர ஊற்றுனீங்கன்னா நான் சொல்கிற பர்ஃபெக்டான தயிர் வந்து உங்களுக்கு கிடைக்காது. அதே டைம் வந்து சீக்கிரமே புளிச்சிடும், கெட்டு போயிடும். இப்போ பால் பாருங்கள் நல்லா வந்து சுண்டை காய்ச்சி இந்த மாதிரி பொங்கி வருது பாருங்கள். பொங்கி வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அந்த நுரையோட அந்த பச்சைத்தன்மை எல்லாமே போகிற அளவுக்கு கிண்டணும்.
ஸோ
இந்த டிப்ஸையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மண் பானையில் நல்லா காய்ச்சி மிதமான வெது வெதுப்பாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த டைம் வந்து வச்சுட்டு அந்த சூடும் பார்த்தீங்கன்னா ஆறி இருக்கணும். இப்போ நம்ம சொல்லக்கூடிய அந்த சீக்கிரட்டான பொருள் என்னன்றதை பார்ப்போம். அதுதாங்க பச்சை மிளகாய். இந்த பச்சை மிளகாய் ஒன்றை போட்டால் இவ்வளோ சூப்பரான தயிர் கிடைக்குமானா ஆச்சரியமாக தாங்க இருக்கும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நான் மறுபடியும் ஒரு பவுலில் வந்து இன்னும் பால் இருக்கு இல்லையா, மூணு லிட்டர் பால் அப்படின்றதுனால இன்னொரு பவுலில் நான் வந்து பாலை வந்து அப்படியே நல்லா சுண்ட காய்ச்சி நல்லா மிதமான சூடில் ஆற வச்சு ஊற்றிட்டேன். ஸோ இந்த பால் ஆறுனதுக்கப்புறம் இதில் நம்ம சேர்க்கக்கூடிய ரெண்டாவது பொருள் என்னன்றதை பார்ப்போம். புளி தாங்க. இந்த புளி பார்த்தீங்கன்னா கரெக்டாக குட்டியூண்டு, அதாவது சின்ன நெல்லிக்காய்க்கும் கம்மியான புளி மட்டும் சேர்த்தால் போதுமானதாக இருக்குங்க. இதை போட்டு மூடி வச்சிரும். ஒரு ஆறு மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. உங்களுக்கு ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரி ஒரு பெரிய பர்ஃபெக்டான தயிர் வந்து சூப்பராக பவுலில் வச்சிருக்க மாதிரி பாருங்க, நமக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அப்புறம் என்னங்க, உரத்தயிர் இல்லையேன்னு கவலைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை சேவ் பண்ணிட்டு நீங்கள் மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. நான் சொல்லக்கூடிய இந்த ரெண்டு சீக்ரெட்டான பொருளை மட்டும் போட்டிங்கன்னா உரத்தயிர் உங்களுக்கு பெரிய பெரிய ஹோட்டலில் வைக்க மாதிரி அல்வா போல தயிர் கிடைக்கும். ஸோ இந்த டிப்ஸ் வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாம லைக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வித்தியாசமான வீடியோக்கள் வேணா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.